இந்த மாதிரி வேலை வாய்ப்பை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. நூறு குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க ஒரு வாத்தியாருங்கிற இடத்துல முப்பத்தி மூணு குழந்தைங்களுக்கு ஒரு வாத்தியார்னா அப்போ மூணு வாத்தியார் ஆகிடுறாங்க ஒரு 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 வகுப்புக்கு. இப்பயே வந்து இந்த சம்பளத்தை கொடுக்க முடியல, இல்லை சம்பளத்தையே அதுதான் அதிகப்படுத்தி கொடுக்க முடியல அப்படின்னு அந்த பிரச்சனைகள் தனியாக ஓடிட்டுருக்கு. கேட்டால் அரசாங்கத்தில் வருமானம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நிலைமையில் இப்போ இன்னும் வேலை வாய்ப்பை அரசாங்கம் அதிகரித்தா இப்போ அவங்க நிதி இதுக்கு இன்னும் பற்றாக்குறை அதிகரிக்கும். அந்த நிதி சுமையை எப்படி சமாளிக்கிறது, இல்லை நிதி சுமையை எப்படி நிதியை எப்படி அதிகரித்து நிதி சுமையை எப்படி குறைக்கிறது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நிதி எங்கேருந்துங்க வரும்? எங்கேயாவது இருந்தால் வரும். இப்போ ஒன்று வந்து அந்த காலத்திலே நீங்கள் எடுத்துக்கங்க, இதே நாட்டில் நல்லா சுபிட்சமாக தானே மக்கள் இருந்தாங்க. நிதி வந்து எங்கேருந்து வரும்? மக்கள் இருந்து தான் வரும். மக்கள் தான் கொடுத்தாகணும். மக்கள் இப்போ கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நிதி மேலாண்மை வந்து அரசு நிர்வாகத்திடம் இன்றைக்கி சரியாக இல்லை. இப்போ நீங்களே சொல்கிறீங்க, நேற்று ஒன்றும் இல்லாமல் இருந்தவன் இன்றைக்கி பத்தாயிரம் கோடி வச்சுருக்கிறான், முப்பதாயிரம் கோடி வச்சுருக்கிறான்னு சொல்கிறீங்க. அந்த பணம் எங்கேருந்து வந்துச்சு? அதாவது ஒரு நாட்டினுடைய வளம் இருக்கு இல்லையா, அது எந்த வளமாக இருந்தாலும் சரி, மண் வளமாக இருக்கலாம், நீர் வளமாக இருக்கலாம், இல்லை நில வளமாக இருக்கலாம், அல்லது தொழில் வளமாக இருக்கலாம், அல்லது மனித வளமாக இருக்கலாம். அந்த வளங்களை எடுத்து அந்த விஷயங்களை எடுத்து காசாக்கி தான் நீங்கள் நிதியை கொண்டு வர முடியும். அடுத்தது என்னென்னா வரி. வரி செலுத்தணும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரி கொடுத்து நீங்கள் உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை அரசுக்கு கொடுத்து நீங்கள் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீ எங்களுக்கு வேண்டிய சௌரியங்களை பண்ணுன்னு கேட்குறீங்க. அதுதான் வருமானம். அடுத்தது வெளிநாட்டிலிருந்து நம்ம பொருள்களை ஏற்றுமதி பண்ணி விற்று லாபம் சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள் இருக்குது நிதியை கொண்டு வர்றது. இப்போ நம்ம ஊரில் எடுத்துக்கோங்க, இதே போன தடவை சொன்ன ஊழல் எப்படி வருதுன்ட்டு. ஒரு லோடு மணல் ஒரு டன்னு வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு நபர் வாங்குறார். ஆனால் அரசாங்கத்திட்டிருந்து எவ்வளோ கொடுத்து எடுத்துகிட்டு போகிறாங்க? ஐநூறுரூவா கொடுத்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
இதை ஒழுங்காக அவர் மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு மக்களுக்கு வந்து மூவாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தாருன்னு வச்சுக்கிங்க, இவனுக்கும் பணம் மிச்சமாகும், அரசுக்கும் பணம் அதிகமாக வரும். அடுத்தது எடுத்துக்கங்க, இப்போ பத்திரப்பதிவுத்துறை போகிறோங்க. பத்திரப்பதிவுத்துறையில் வந்து போகிற ஒவ்வொருத்தருமே இதுக்காக என்னை வந்து நிறைய கண்டனங்கள் வந்தாலும் வரும், இல்லை கண்டித்து கூட சொல்லுவாங்க. பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்துக்குள்ளே போயிட்டு யாருமே குறைந்தபட்சம் ஆவரேஜ், நான் சராசரியாக சொல்கிறேன், பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் இல்லாமல் வெளியே வரவே முடியாது. நிச்சயமாக அது கேட்டே வாங்கிக்கிறாங்க, அதுக்கு வக்கீலுங்களும் வாங்கி கொடுக்குறதா கேள்விப்படுறேன் நான். ஸோ இப்படி தான் நடக்குது. நானே வந்து கோர்ட்டில் போயிருக்கிறேன், என்னுடைய பிரச்சனைக்காகவும் போயிருக்கிறேன், எக்ஸ்பர்ட் விட்னஸாகவும் போயிருக்கிறேன். போனோம்னா அந்த நீங்கள் வந்து விட்னஸ் கொடுக்குறீங்க, கேள்வி கேட்குறாங்க, அதை ரெக்கார்ட் பண்ணி கையெழுத்து போடணுன்னா அதனுடைய காப்பி வாங்கணுன்னா ஒரு அமௌண்ட்டு கொடுத்தா தான் கிடைக்கும். இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே மக்கள் வந்து பணம் கொடுக்குறாங்க. நானே ஒரு தடவை பத்திரப்பதிவுத்துறைக்கு போனப்போ என்னுடைய வயதான மாமியாரை வந்து அந்த இடத்துல பத்திரப்பதிவு கொண்டு போகணுன்னா அவங்களால நடக்க முடியாது. அவங்கள தூக்கிக்கிட்டு போனால் ஒரு இருட்டான ஒரு நெருக்கமான ஒரு படிக்கட்டில். அதுக்கப்புறம் போய் பத்திரப்பதிவுத்துறை ஆணையரையே போய் பார்த்தேன் நான். அவரை போய் பார்த்து, நீங்கள் மக்கள்கிட்ட பணம் வாங்குறீங்க, ஏன் வந்து ஒரு லிஃப்ட் வைக்கக்கூடாது, இல்லை ஏன் வந்து ஒரு ஆக்சசபிள் ஒரு டிசபிள்டு பீப்புள் வந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு இடத்த வைக்கக்கூடாது. கூட்டமான கூட்டம் உள்ளே போனால் அது பாரு சந்தைக்கடை மாதிரி கூட்டம் நிற்கிது. இதை வந்து இவங்க என்ன பண்ணலாம், பத்திரப்பதிவுத்துறையை அதிகப்படுத்தலாம், எண்ணிக்கையை அதிகப்படுத்தி அதுக்குண்டான கட்டணத்தை அதிகப்படுத்தி வாங்கலாம். இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் எங்கே லஞ்சம் வருது அப்படின்னா, ஒரு ஒரு பொருளை வந்து வாங்கிறதுக்கு விற்கிறதுக்கு விலை நிர்ணயம் அரசாங்கம் பண்ணுது. நான் பத்து ரூபா பொருளை நூறுரூவாய்க்கு விற்றாலும் அரசாங்கம் அதுக்குண்டான வரியை வாங்கிக்கணும். நூறுரூவா பொருளை பத்து ரூபாய்க்கு விற்றாலும் அரசாங்கம் அதற்குண்டான, ஆனால் மதிப்பீடு குறைச்சி போகுது இல்லை. ஸோ இதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதையும் ரகசியமாக வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் நிறையா பிரச்சனைகள் வந்துச்சு. மக்கள் யாருமே பணம் கொடுக்கறதுக்கு அஞ்சலை, பணம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பணத்தை கொடுத்துட்டு அவனுக்கு உரிய மரியாதை, உரிய கௌரவம், உரிய மதிப்பு செஞ்சிங்கன்னா நிச்சயமாக சந்தோஷமாக கொடுப்பாங்க. ஒருத்தர் கூட போய் பத்திரப்பதிவுத்துறையில் போயிட்டு நிம்மதியாக வெளியே வர்றதில்லை. தாசில்தார் ஆஃபீஸுக்கு போயிட்டு நிம்மதியாக வெளியே வர்றதில்லை. இன்றைக்கி நீங்கள் வந்து எல்லாமே டிஜிட்டலைஸ்டுன்னு சொல்கிறீங்க, எதுக்காக இவ்வளவு பேப்பர்? நானே ஒரு தடவை என்னுடைய வங்கிக்கு போயிருந்தப்ப எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டோ அது இது பண்ணும்போது ஆதார் கார்டு ஜிராக்ஸ் கொடு, பேன் கார்டு ஜிராக்ஸ் கொடு. ஏம்மா நீ தான் கஸ்டமர் ஐடின்னு ஒன்று கொடுத்துருக்குற, முதல் முதல் நான் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே இந்த மாதிரி ஒன்று கொடுத்துட்டேன், எதுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கு இதை கேட்குறீங்க? இல்லை இதை கேட்குறாங்க.
இவ்வளவு பேப்பரை என்ன எங்கே என்ன பண்ணுவீங்க, எங்கே கொண்டு போய் வச்சுக்குவீங்க? எதுவுமே கிடையாது. அதே சமயத்தில் இன்னும் நாடுகளில் நான் போயிருக்கிறேன், உங்களுடைய ஐடி கார்டை வந்து வாங்கி பார்க்குறாரு அந்த ஆஃபீஸர், அந்த அதிகாரி. பார்த்துட்டு அவரே அதை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிறார். உங்களை வந்து பேப்பரில் கொண்டு வான்னு சொல்கிறது கிடையாது. அடுத்தது கம்ப்யூட்டரில் இருக்கிறதுனால எல்லாமே ஒரு இடத்துல பட்டன் தட்டினா எல்லாத்துக்கும் வந்துடுது. இப்போ பட்டா மாற்றுறது எடுத்துக்கோங்க, உங்களுடைய இது ஆட்டோமேட்டிக்காக பட்டா மாற்ற வந்து சேர்ந்ததுன்னு ஒரு மெசேஜ் வருது ஒரு ரெஜிஸ்டர் பண்ண உடனே. அடுத்தது ஒரு அஞ்சு நாள் கழித்து உங்கள் பட்டா மாற்றுறதுக்கு வந்துச்சு, சில குறைபாடுகள்னால அது மாற்ற முடியவில்லை, தொடர்பு கொள்ளவும்னு சொல்லி வருது. ரிஜிஸ்டர் பண்ணும்போது குறைபாடு இருந்தால் எப்படி பண்ணியிருப்பாங்க? அப்போ எங்கேயோ ஏதோ ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி எல்லா லெவல்லையும் நாம் வந்து பணத்தை வாங்குகிறோம். அந்த பணம் ஒழுங்காக அரசுக்கு போய் சேர்றதில்லை. இவ்வளவு வருமானம் அரசுக்கு வந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. அதே சமயத்தில் தனியாருக்கு மட்டும் எங்கிருந்து ஆதாயம் வருது? அதுக்கு காரணம் தனியார் வந்து வசதி செஞ்சு கொடுக்குறாங்க, அடுத்தது திருப்தியாக அவங்க கொடுக்குறாங்க. நானே ஒரு தனியார் கல்லூரியில் போய் பார்க்கும்போது அங்கே இருக்கிற ஒரு விவசாயியை வந்து சேர்க்குறாரு பையனை. அந்த கட்டடங்களை பார்த்துட்டு, அந்த சுற்றுப்புறத்தை பார்த்துட்டு, அந்த கார்டனெல்லாம் பார்த்துட்டு, இந்த மாதிரி இடத்துல என் பையன் படிக்கிறதுக்கு நான் இவ்வளோ பணம் செலவு பண்ணலாம் அப்படின்னு திருப்தியாக சொல்கிறார். நான் நினச்சேன் அவர் இவ்வளோ பணம் வாங்கிட்டு படிக்கணுமான்னு சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்த்தேன், அதுக்கு சொல்கிறார். அதனால் நீங்கள் நல்லா வந்து வெளிப்படைத்தன்மையோட இன்னொரு பேரலல் இணையான ஒரு அரசாங்கம் நடத்தி வசூலிச்சிட்டு இருக்கிறத விட சுத்தமாக வெளிப்படைத்தன்மையோடு பண்ணுங்க. இந்த லஞ்சம் வாங்குறதுக்கு ரெண்டு தான் காரணங்க. ஒன்று வரிசை மீறுதல், இன்னொன்று காலந்தாழ்த்துதல். இந்த வரிசை மீறுதலும் காலந்தாழ்த்துறதும் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா அதிகமான பேருக்கு வேலை கொடுக்கலாம், உடனடியாக வேலை நல்லபடியாக முடியும். நீதித்துறையை எண்ணிக்கையை அதிகப்படுத்தி ஒரு புகார் போச்சுன்னா இவ்வளவு சீக்கிரமாக முடிவு சொல்லப்படணும் இருந்துச்சுன்னா தவறுகள் ஆட்டோமேட்டிக்காகவே குறைஞ்சிரும். இப்போ நீதித்துறையை வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா காலந்தாத்துறதுக்கே பயன்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி ஒரு ப்ராப்பரான கைட்லைன்ஸோ வழிகாட்டுதல் முறைகளோ இல்லை. இன்ஃப்ளூயன்ஸை வச்சு தான் ஒவ்வொன்றும் நடக்குதுன்னு வரும்போது தான் இந்த பணமெல்லாம் விரயமாகுது. நம்ம நாட்டில் வந்து வசதியான காரு நிறையா விற்றுக்கிட்டு இருக்குது, விலை குறைவான காரு குறைவாக விற்றுக்கிட்டு இருக்குது. இது எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல. அப்படின்னா அந்த அளவுக்கு வருமானம் இருக்கிறதுனால தானே பண்ணுறாங்க. அதனால் செலவு பண்ணுறதை வச்சுக்கிட்டு நீங்கள் வருமான வரி கட்ட சொல்லுங்கள். இந்த ஊரில் நான் பார்க்குறேன், யாருக்காவது வந்து வீட்டு வேலைக்கு வர்றவங்களுக்கு ஒரு முப்பது டாலரு முந்நூறு டாலர்னு கொடுத்தோம்னா உடனே அதிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து வரி கட்டணும்னு சொல்கிறாங்க. ஸோ செலவிலிருந்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு வருமான வருஷத்துக்கு இவ்வளோ தாண்டலை அப்படின்னா அரசு என்ன பண்ணிடுது, உடனடியாக அந்த வருமான வரியை அந்த நபருக்கு திருப்பி கொடுத்துருது அந்த வருஷத்துக்குள்ளாரியே. எந்த ஒரு அரசுகிட்ட இருக்கிற முரண்பாடுகளும் வருமான வரி கணக்கு வழக்குகளும் அந்த வருடத்துக்குள்ளாகவே தீர்க்கப்பட்டு விடுகிறது. இப்போ உதாரணத்துக்கு இந்த வருஷத்து ரிட்டர்ன் நான் வந்து கொடுத்தேன்னா ஆறு மாதத்துக்குள்ளே அந்த ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி அது ரெசிப்ட் வந்து சரியாக தப்பான்னு சொல்லி இல்லை கட்டணம் கட்டணும்னா சொல்லி எல்லாத்தையும் முடிச்சிருது. நம்ம ஊரில் என்ன பண்ணுறோம், அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நீ இதெல்லாம் செய்யலை, இதுக்கு இவ்வளோ பனிஷ்மெண்ட் இருக்குது, இவ்வளோ கட்டுன்னு சொல்கிறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு அவன் வந்து இன்னமும் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்க முடியுமா? இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட்டு கொடுத்தோ அல்லது ஒரு ஃபீஸ் போட்டிங்கன்னா கட்டுறதுக்கு. உடனடியாக செய்கிறதுக்கு அளவுக்கு வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துங்க, அதுக்குண்டான கட்டணங்களை வாங்குங்க. ஒழுங்காக செஞ்சால் நிதியெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. நம்ம நாட்டில் ஜ உலக பொருளாதாரத்தில் ரெண்டாவது வருது மூணாவது வருதுன்னு சொல்கிறோம். வருமானம் இல்லாமையா வருது? அது வருமானம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை ஒழுங்காக நிதி மேலாண்மை பண்ணணும். நிதி அமைச்சர் அப்படின்னு இருக்கிறவங்க, நிதி செயலாளர்னு இருக்கிறவங்க எல்லாமே நிதி மேலாண்மையை பற்றி விவரம் புரிஞ்சவங்களாக இருக்கணும். எந்த விதத்துலையும் சம்பந்தமே இல்லாதவங்களெல்லாம் அமைச்சராகவும் சம்பந்தமே இல்லாதவங்களை வந்து நிர்வாகத்திலையும் போடும்போது அவங்களுக்கு இதை பற்றி புரியறதுக்குள்ளேயே அவங்களுடைய டெனூர் முடிஞ்சு போகுது. நிதி வந்து நம் மக்கள்கிட்ட இருந்து தான் வரும். அந்த பணத்தை வாங்கி மக்களுக்கு நீங்கள் ஒழுங்காக பயன்படுத்திங்கன்னா நிச்சயமாக மக்கள் வந்து அதை தெளிவாகவும் வரவேற்புடனும் ஏற்றுக்குவாங்க. நிதி வேறு எங்கேருந்தும் வராது. இன்னொரு நாட்டில் போய் படையெடுத்து நாம் ஏதாவது அங்கேருந்து வளங்களை திருடிக்கிட்டோ இல்லை கொள்ளையடிச்சிக்கிட்டு வந்து ஒரு காலத்தில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா மன்னர்கள், அந்த மாதிரியா நிதியை கொண்டு வர முடியும்? நிதி இங்கே இருக்குதா? இவ்வளவு மனித வளம் இருக்கும்போது நிதிக்கு நிச்சயமாக பிரச்சனைகள் கிடையாது. நிதி மேலாண்மை மேம்படுத்தப்படணும். இதுதான் நிதியுடைய தட்டுப்பாட்டுக்கு காரணம். நிதிக்கு இந்த தட்டுப்பாட்டுக்கு தீர்வும் இதுதான்.
மக்கள் நிதி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. கரெக்டு நீங்கள் சொல்கிறது. யோசித்து பார்த்தா தனிநபர் ஒருத்தர்கிட்டே பத்தாயிரம் கோடி போய் எப்படி சேருது? அதே மாதிரி நீங்கள் சொன்ன நிறைய அரசாங்க துறைகளில் எந்த மாதிரி கையூட்டுகள் வழங்கப்படுது. ஸோ இதெல்லாம் மக்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, வேலையை சீக்கிரமாக செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அரசாங்கம் அதுக்குன்னு ஒரு எக்ஸ்பிரஸ் திட்டம், இது ஒரு எக்ஸ்பிரஸ் பேமெண்ட்டு, இது பண்ணிங்கன்னா ஒரே நாளில் முடிச்சிடலாம். அப்படி இப்போ எப்படி தட்கல் பாஸ்போர்ட் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் பாஸ்போர்ட் வரதுக்கு ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் ஆகிட்டு இருந்தது, ஆறு மாதம் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தட்கலில் கட்டினீங்கன்னா மூணாவது நாளில் வந்துடுது. இது மூலிமா பாஸ்போர்ட் நிறுவனத்துக்கும் பணம் நிறைய கிடைக்குது, மக்களுக்கு வேலை சீக்கிரமாக முடிஞ்சிருது. ஸோ இப்போ இடைத்தரகர்கள் அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி இந்த பத்திர ப- பத்திரப்பதிவுத்துறை, மற்ற துறை, நீதித்துறையில் வந்து டிலே பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தட்கல் மூமெண்ட்டில் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உடனே இவ்வளோ பணம் கட்டுங்க, இப்போ இப்போ இருபத்தஞ்சாயிரம் ஒருத்தருக்கு கைவிட்டு கொடுத்து ஒரு விஷயத்தை சாதிக்கிறது, அந்த இருபத்தஞ்சாயிரத்தை கவர்மெண்ட்டுக்கு கட்டி தட்கலில் முடிங்க, உங்களுக்கு அரை மணி நேரத்தில் முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி ஆஃப் அலுவலகத்தை நீங்கள் சொன்ன மாதிரி lift facility, park parking facility அதெல்லாம் வச்சு அந்த அலுவலகத்தை மேம்படுத்தினா நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய நிதி அரசாங்கத்தை வந்து சேரும். அப்போ நிறைய நிதி அரசாங்கத்துக்கு சேர்ந்தால் அது மக்கள்கிட்ட வந்து அடையும். ரொம்ப தெளிவாக அருமையாகவும் சொன்னீங்க. நன்றிங்கய்யா. Thank you.
வணக்கம்.